நாம் இன்னைக்கு வான்கோழி குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 6 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துலாம். 5 பல் பூண்டு, 3 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சரில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கரில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டலாம். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற வான்கோழி கறியை சேர்த்துக்கலாம். வான்கோழி கறியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரைச்சி வச்ச மசாலா, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு 5 விசிலில் வான்கோழி கறி நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வான்கோழி குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.